அலைஹி வஸல்லம் அந்த பசியை தாங்கி அல்ஹம்துலில்லாஹ்ன்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதுனால நபிமார்கள் அனைவரும் வெற்றி பெற்றாங்க. அதே கொடுத்த செல்வத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு ஹாரூன் சொல்லாததுனால அவன் பூமிக்குள்ள இன்னும் போய்கிட்டே இருக்கான். கியாமத்து நாள் எப்ப வரும்? அப்பதான் அவனுடைய கால் போய் கீழ் பூமியில படுமா. அது வரைக்கும் அவன் கீழே அழுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். காரணம் என்ன செஞ்சான்? இது என்னுடைய சொத்து, நான் தேடினது, நான் என் அல்லாஹ் கொடுத்தான்னு அவன் ஒரு வார்த்தை கூட வரல. நம்மளுக்கு எல்லாருக்கும் பிரபலமான ஹதீஸ் புகாரில பதிவானது. அல்லாஹ் தஆலா மூணு பேர்களை சோதிக்கிறதுக்காக வேண்டி மலக்குகளை அனுப்புறேன் இல்லையா? ஒரு வழுக்கத்தலையர், ஒரு குஷ்ட ரோகி, ஒரு கண்ணு தெரியாத மனிதர். முதல்ல ஒரு மலக்கு வர்றாங்க, வந்து கேட்குறாங்க, என்ன உங்களுக்கு என்ன ஆசை? அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு தலையில நல்லா அழகான முடி முளைக்கணும், நான் அழகா இருக்கணும் அப்படிங்கிறாரு. சரி, அல்லாஹ் தஆலாவுடைய நாட்ட பிரகாரம் உங்களுக்கு முளைச்சிரும், அழகாயிருவீங்கன்ட்டாரு. இப்போ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய செல்வங்கள்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்ட பிறகு எனக்கு ஒட்டகம் தான் ரொம்ப பிடிக்குங்கிறாரு. அது ஒரு ஒட்டகத்தை கொடுத்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாகன்னு சொல்லிட்டாரு. அடுத்த மனிதர் வந்து தொழு நோய் உள்ள மனிதர். அந்த நோய்க்குள்ளவர் போய் உங்களுக்கு என்ன ஆசை? எனக்கு நான் எல்லார மாதிரி நான் என்ன செய்யணும், நல்ல சுகத்தோட ராகத்தோட இருக்கணும், அந்த ராகத்தை வந்து அப்படின்னு எனக்கு ஆசையா இருக்கு. எல்லாரோடையும் ஒண்ணா அப்போ வந்து தொழு நோயெல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க. அப்ப நான் எல்லாரோடையும் கலந்து இருக்கு எனக்கு ஆசையா இருக்குங்கவும் அந்த நோய் குணமாகுது அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு. உங்களுக்கு என்ன ஆசை அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, எனக்கு மாடு தான் வேணும், மாடை கொடுத்து உங்களுக்கு பரக்கத்து செய்வான்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு மனிதர், கண்ணு தெரியாத மனிதர், அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க உங்களுக்கு என்ன ஆசை? எனக்கு இந்த ரெண்டு கண்ணும் தெரியணும், அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை நான் பார்த்து ரசிக்கணும். இன்னைக்கு கண்ணு தெரிகிற நம்மெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பை பார்த்து ரசிக்கிறோமா? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமே. இப்ப அவர் கேட்கிறாரு, நான் அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு கண் பார்வையை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். உங்களுக்கு என்ன ஆசை அப்படிங்கவும் ஆடை கொடுக்குறான், ஆடுங்கிறான். ஆடை கொடுத்து அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் போகுது. போனதுக்கு பிறகு அந்த முதல்ல உள்ள ஒட்டகம் கொடுக்கப்பட்ட அந்த மனிதர்கிட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, நான் ரொம்ப தொலை தூரத்துல இருந்து வர்றேன், நீங்க எனக்கு ஒரு ஒட்டகம் கொடுங்க, வழிப்போக்குக்கு எனக்கு வேணும் அப்படிங்கவும், அது எப்படி நான் பரம்பரையா நாங்க இருக்கிற வாழ்க்கை, இதுல நான் ஒரு ஒட்டகத்தை கொடுத்துட்டா என்ன ஆகும்? அப்ப நீங்க முந்தைய காலத்துல தலை வழுக்கையா இல்லையா, அழகு இல்லாம நீங்க இருக்கலையா? இல்ல இல்ல, நான் பிறக்கும் போதே அழகோட தான் பிறந்தேன் அப்படின்னு அல்லாஹ்வை நன்றி மறந்த தன்மையில சொன்ன உடனே அப்படியே நீங்க இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு அது முடியும் போச்சு, ஒட்டகத்துடைய மந்தையும் மறைஞ்சிருச்சு. ஏன்னா அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை இல்லை இது. அடுத்து ஒரு தொழுவு நோய் மனிதர்கிட்ட போய் சொல்றாங்க, அவரும் இதே மாதிரி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறத மறந்து பேசுறாரு. இந்த மாடெல்லாம் நான் பிறக்கும் போதே கொண்டு வந்த மாடுன்னு அவர் சொல்லிட்டார். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிட்டான், அதையும் அந்த மாட்டுடைய மந்தையும் மறைஞ்சு அவங்களுக்கு அந்த நோய் திரும்ப வந்துருச்சு.
இப்ப கண்ணு தெரியாத மனிதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, உங்களுக்கு இந்த மாட்டு மந்த உங்க செல்வங்கள் எப்படி வந்துச்சு, உங்களுக்கு நீங்க எப்படி முதல்ல இருந்தீங்கன்னு எல்லாம் கேட்கும்போது, நான் ரெண்டு கண்ணும் தெரியாதவனாக இருந்தேன், எனக்கு கண் பார்வையை தந்தது ரப்புல் ஆலமீன், எனக்கு ஒரு ஆடை கொடுத்து அல்லாஹ் இவ்வளவு பரக்கத்தை தரணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனது எனக்கு ஒரு மனிதர். அதனால உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மனிதனாக இருக்கேன். அப்ப கேட்பாங்களா, இதுல அந்த ஹதீஸுக்கு கீழே ஒரு துணுக்கு இருக்கும், அதுல அவங்க கேட்கிறாங்களா, மொத்தமே நான் மண்டையப்புறம் எடுத்துட்டு போயிட்டா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்ட்ட நான் கண்ணு கேட்டேன், இயற்கையை ரசிக்கணுண்டு அல்லாஹ் கண்ணை கொடுத்துட்டான், கண்ணையும் அவன் எடுத்துக்கிட்டா கூட நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அந்த கண்ணு தெரியாத மனிதர் சொன்னதாக வரலாறு இருக்கு. நன்றி, அல்லாஹ் நன்றியை எதிர்பார்க்கிறவன். அப்ப நம்ம அவனுக்கு அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை புகழ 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 அல்லாஹ் என்ன செய்வான், ஒருபோது நம்மளை தாழ்த்தவே மாட்டான். இப்ப நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சிம்மாசனத்தை பத்தி நம்ம பார்ப்போம். என்ன சொன்னாங்க, பல்கிஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை யாரு கொண்டு வர்றதுன்றாங்க. இஃப்ரீத்துங்கிற ஜின்னு என்ன செஞ்சுச்சு, நான் கொண்டுட்டு வந்துடுறேன்னுச்சு. ஒரு நொடியில கொண்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, ஒரு இறைநேசர் நான் கொண்டு வந்துடுறேன், கண் மூடி கண்ணு இமைக்க முன்ன பர்கையா அப்படிங்கிற அவங்க வந்து நான் கொண்டு வந்துடுறேன்ட்டாங்க. அப்ப கொண்டுட்டு வந்ததுக்கு பிறகு கூட ஹாதா ஹாதா வலிலி ரப்பின்னு அவங்க என்ன சொன்னாங்க, இது அல்லாஹ்வின் அருட்கொடைன்றாங்க. இப்ப நம்ம அந்த வார்த்தையெல்லாம் என்ன செய்வோம், கதவுல எழுதி வச்சிருப்போம், வாகனத்துல எழுதி வச்சிருப்போம். அதுக்கு பின்னால அல்லாஹ்வை எப்படி புகழ்றாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு முன்னாடி என்ன ஆயத்து இருக்கு, இதை நம்ம பார்க்கவே மாட்டோம். அல்லாஹ்வின் அருட்கொடை, அந்த அருட்கொடை கிடைக்கிறதுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு செலுத்தின நன்றி என்ன? அந்த மனிதர் கண் சிமிட்டு நேரத்துல அந்த இறைநேசர் கொண்டு வந்து சேர்த்தாங்களே, அவங்க கூறிய வார்த்தை என்ன? இதை நம்ம உணர்ந்து பார்த்தோம்னா அந்த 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 வசனத்துக்கு நான் தகுந்தவர்களாக மாறலாம். அப்ப நன்றி அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், மக்காவுடைய வெற்றி.